Islam த்தை ஏற்றுக்கிறதுக்கு சடங்கு சம்பிரதாயங்கள்னு ஒன்றும் இல்லை. ஒரு கொள்கையை ஏற்கிறதும் அதை வாயால் மொழிகிறதும் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறதும் அவ்வளோதான் Islam ங்கிறது. ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து உலகத்தை எல்லாம் படைத்த இறைவன் ஒரே ஒருத்தன் தான் அப்படிங்கிறத நம்பணும். அந்த இறைவனுக்கு மனைவி இல்லை, பிள்ளைங்க இல்லை, பெற்றோர் இல்லை, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் அவனை மாதிரி யாரும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு நம்பணும். இதை நீங்கள் நம்புறீங்களா? இந்த இந்த கொள்கையை ஏற்றுக்கிறீங்களா? ரெண்டாவது, உலகத்தில் மனிதர்களுக்கு வழிகாட்டுறதுக்காக இறைவன் நிறைய பேரை தூதர்களாக அனுப்பி வைத்தான். அதில் கடைசியாக அனுப்பப்பட்டவங்க முகமது நபி. அவங்க அவங்க என்னவெல்லாம் சொன்னாங்களோ, எப்படி வாழணும்னு கற்றுத் தந்தாங்களோ அதையெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு பேர் Islam. இது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதை நான் ஒன்று சொல் இதையே நான் அரபியில் சொல்கிறேன், அதை சொல்லுங்கள். மைக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன்.
முகம்மது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன்.
அவ்வளோதான். நீங்கள் முஸ்லீம் ஆயிட்டீங்க, Islam த்தை ஏற்றுக்கிட்டீங்க. இனிமேல் Islam த்தின்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. நிறைய முஸ்லீம்களே Islam னா என்னன்னு தெரியாமல் புரியாமல் பாரம்பரியமாக வந்ததுனால Islam த்தை படிக்காமலே இருக்கிறாங்க. நீங்கள் Islam த்தை படித்து மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் வாழுங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். நல்லது. அவங்களுக்காண்டி சகோதரர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. என்ன பேர் எதுவும் மா பார்த்துருக்கிறீங்களா? பேர் மாற்றிக்கிட்டீங்களா? சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? மைக்க கொடுங்க உங்கள்கிட்ட.
அப்துல் அப்துல் ஹமீது.
அப்துல் ஹமீத். உங்கள் பழைய பேர்?
ஆ, பழைய பேர் சேகர்.
சேகர். சேகர் ஐயா, சேகர் அவர்கள் தன்னுடைய பேரை அப்துல் ஹமீதாக மாற்றி இருக்கிறாங்க. நீங்கள் தம்பி?
பழைய பேர் அஜீஷ் ஃபெராண்டஸ்.
அஜீஃப்.
அஜீஷ் ஃபெராண்டஸ், இப்போ அப்துல் அஜீஷ்.
சரி, அப்துல் அஜீஸாக அவங்க மாறி இருக்கிறாங்க.
பெருமாள் அப்துல் ரஹ்மான்.
சகோதரர் பெருமாள் அப்துல் ரஹ்மானாக தன்னுடைய பேரை மாற்றி இருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாமோ அடிமை என்று தங்களுக்கு பேர் வச்சிருந்தவங்க இப்போ அப்துல்லா, அப்துல் ஹமீத், அப்துல் ரஹ்மான்னு சொல்லிட்டு அல்லாவுக்கு அடிமையாக ஆகியிருக்கிறாங்க. அதுபோல அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் கடைசி வரைக்கும் ஆக்கி வைக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.